ஆஸ்திரேலியாவில் கோர தாக்குதல், உயிருக்கு போராடும் இலங்கை மாணவன். ஆஸ்திரேலியாவின் பேர்ட்டில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் அவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதாக டெய்லி மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. 28 வயதான கீட் மதுசங்க என்ற இளைஞனே இவ்வாறு தாக்கப்பட்டவராவார். பெர்த்தில் அமைந்துள்ள லாங் போர்டில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் மே 25 அன்று இரவு 10 மணியளவில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல்தாரி 30 வயதான கிரீல் பெனிட்டிக் கெர்லட் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மதுசங்கவின் முகத்தில் தள்ளி பின்னர் குத்தியதாகவும் அவர் விழுந்து தலையில் அடிபட்டதாகவும் காவல்துறை குற்றம் சாட்டுகின்றது. அன்றைய தினம் கர்லெட் ஏற்கனவே மற்ற இருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். பிப்ரவரியில் இருந்து பெர்த்தில் படித்து வரும் மதுசங்க சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு பிறகு ராயல் பெர்த் மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார். அவரது அன்புக்குரியவர்கள் கோ ஃபண்ட்மியில் அவரது சிகிச்சைக்காக பணம் திரட்டுகின்றார்கள். கர்லெட் மீது கடுமையான உடல் ரீதியான தீங்கு விளைவித்தல், உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் தாக்குதல் மற்றும் சொத்து அழித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.